அஸ்ஸலாமு welcome to rabiyaseen YouTube channel. இன்றைக்கி என்ன டிஷ் செய்ய போகிறோன்னா புரோட்டா கொத்து வீட்டிலேயே சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒன்று, அதுதான் வாசனைக்கு, நான் வேறு எதுவும் சேர்க்கலை. அதுக்கப்புறம் பெரிய சைஸ் வெங்காயம், அதில் 2 சின்ன சின்ன பீஸாக நறுக்கி அதையும் அது கூட சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வேகம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அது கூட நம்ம தக்காளி 2 சைஸ் பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னா மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா தூள், தேவைப்பட்டால் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்க்கலை. இதுவே கொஞ்சம் காரம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் அவ்வளோதுக்கு காரம் சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால. இது நல்லா மசாலாவும் வெங்காயம் தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆகி வதங்கினதுக்கப்புறம் மல்லிக்கீரை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் 2 முட்டை அதுவும் சேர்த்து நல்லா பொடி மாஸ் மாதிரி பரட்டிக்கலாம். இந்த மசாலா முட்டைக்கு தகுந்த மாதிரி சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 5-6 பீஸு சிக்கனை சின்ன சின்ன பீஸாக பிச்சு அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஆல்ரெடி நான் புரோட்டா வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப எத்தனை புரோட்டா போடுறீங்களோ அதுக்கு அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு 5 புரோட்டா மாதிரி மிக்சியில் அடித்து அதையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட மெயினான விஷயம் என்னென்னா ஒரு குருமா இல்லாட்டி வீட்டில் சிக்கன் குழம்பு, அது ரெண்டுத்தில் எது வேணாலும் நம்ம விருப்பம்தான். நம்ம அதுவும் ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பரட்டிடலாம். பரட்டினதுக்கப்புறம் கடைசியாக மல்லி இதழ் போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைல் ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டிலையே செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். புரோட்டா இருந்தால் போதும். நம்ம எக்கை வச்சு கூட பண்ணலாம். சிக்கன் வேணும்னு அவசியம் இல்லை. எக்கை வச்சு கூட நம்ம இந்த மாதிரி புரோட்டா வச்சு சிக்கன் புரோட்டா, கொத்து புரோட்டா நம்ம செய்யலாம் அழகாக. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புரோட்டாவே சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஷ் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. எல்லா குழந்தைங்களுக்கும் சிக்கன் அப்புறம் வந்து புரோட்டா இந்த மாதிரி தான் ரொம்ப பிடிக்கும். இந்த கொத்து புரோட்டா வந்து நம்ம மேக்ஸிமம் கடையில் தான் வாங்குவோம். ஆனால் வீட்டில் செஞ்சு கொடுக்குறது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.